ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் 2026 ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. சென்ற வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல க்ரோத் லெவல், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சாற்றலை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். மற்றும் வந்து படைப்பாற்றல், யாருக்கெல்லாம் க்ரியேட்டிவிட்டி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பிராண்டிங்லாம் இருக்குது பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து சீனியர் லெவல், அதாவது தலைமை பண்பு அப்படின்னு சொல்லுவோம்ல பார்த்திங்கன்னா, அதாவது ஹேண்ட்லிங் எல்லாத்தையும் வந்து கிரிட்டிக்கல் ஹேண்டிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த காலத்தில் தைரியமும் ஒரு தலைமை பண்பும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருஷமாக அமைய போகுதுங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அஃப்கோர்ஸ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஷபராசிலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பெரியவங்களை வந்து மதிக்கக்கூடிய ஒரு ஆட்களாகவே இருப்பீங்க. ஏன்னா 9ஆம் மாதியும் பார்த்தீங்கன்னா 10ஆம் மாதியும் வந்து உங்களுக்கு வந்து அவரே சனி பகவானாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் பெரியவர்களுடைய மதிப்பும் பெற்றவர்களாக எப்போவுமே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மேலும் வந்து அஷ்டமாதிபதி 3ல் மறைஞ்சிருக்காருங்க, மறைய போகிறாருங்க உங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டவர் கிட்டிட்டின் ராஜயோகங்க. யாரெல்லாம் கெடுதல் பண்ண போகிறாங்களோ அவங்களாம் மறைஞ்சே இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் பண்ணுறாங்கன்றத ஓரளவுக்கு நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள்லாம் உங்கள் வீட்டில் நடக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகிறதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இந்த அறிவாற்றலும் வந்து ஃபோக்கஸிங்காக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு நேர காலங்கள்லாம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் வந்து இந்த அதே வந்து நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சென்ற வருடம் பட்ட கஷ்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்னெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் நம்ம வந்து என்னெல்லாம் ப்ராப்ளம் ஆகியிருக்கோ அதெல்லாம் வந்து நான் எல்லாமே வந்து ஒரு எக்ஸலில் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஒரு ஃபோக்கஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிருங்க. We can plan அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்றது பிளான் பண்ணி அதற்கேற்றாற் போல் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அதற்கேற்ற மாதிரி வீடுகள் வாங்குறதா இருக்கட்டும், அதற்கேற்ற மாதிரி சொத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கேற்ற மாதிரி உங்கள் குடும்பத்திற்கு செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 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 பேராமீட்டர் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஜூன் ஜூலைக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பரில் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு தருமாற்றங்கள் ஏற்படும். பட் ஓரளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்ரி பொசிஷன் தான் உங்களுக்கு இருக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அவருடைய இது ராசியாதிபதியாக இருப்பினும் சந்திரன் எப்போதுமே உச்சம் உங்களுடைய ராசியில். எப்போவுமே சந்திரனுடைய கடாட்சமும் அம்பாளுடைய கடாட்சமும் கண்டிப்பாக உங்களுக்கு எப்போதுமே உண்டுங்க. புதனுடைய கடாட்சமும் உங்களுக்கு இருக்குன்றதுனால கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து பிஸ்னஸில் வந்து ரொம்ப நல்லா அழகாக பிளான் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி யோசித்து அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து ராகு தசையாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. லாஸ்ட் இயரை காட்டிலும் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்ஸு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, கண்டிப்பாக வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு ரெப்புடேஷன் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். ஸ்டார்ட் அப்ஸ்க்காக யாரெல்லாம் வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சில பல பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதற்கேற்றாற் போல் நீங்கள் வந்து செயல்பட வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறதுங்க. மேலும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா க்ரோத் லெவல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வந்து அயன் அண்ட் ஓரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ, அது மாதிரி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஷிப்பிங் இண்டஸ்ட்ரீஸில் யாரெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரீஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு லாஜிஸ்டிக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற போகிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க போகிறதுங்க. ஓரளவுக்கு முதல் ஆஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்போது இருக்கும். பட் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிளைஸ் ஆயிரும். பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்டெபிளைஸாக எடுத்துகிட்டு போகும். நல்ல ஒரு செலவுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து சமாளிச்சிருவீங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. புதிய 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 தொழில்நுட்பங்களை வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து நிறைய வந்து ஃபாரினில் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ஸ் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. மேலும் வந்து பேட்ரி இண்டஸ்ட்ரீஸில் யாரெல்லாம் வந்து இவி இண்டஸ்ட்ரீஸில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சோலார் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் லெவலான இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து கவர்மெண்ட் வந்து இதுதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. எலக்ட்ரானிக்ஸ்னுடைய இம்போர்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரீசைக்கிளிங் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரீமாடுலேஷன் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா வந்து ராகுவும் சனியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். அவர் வந்து உங்கள் குருவை பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் இண்டஸ்ட்ரீஸில் வந்து கமாடிட்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டை பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஏற்றத்தாழ்வுகள் லாங்கில் போகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து சுற்றுலாத்துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து சுற்றுலா வந்து பேக்கேஜ் ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க, எல்லாம் ட்ராவலிங் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும், நல்ல ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ இவங்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் நிறைய புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. நிறைய ஒப்பந்தங்கள்லாம் வந்து MOU sign பண்ணுறக்கூடிய ஒரு காலகட்டம், புதுசாக ஒரு வெஞ்சர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வெஞ்சர் கேபிட்டல்ஸில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஈல்டு வந்து இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து ராகுனுடைய பார்வை இருக்கோ, யாருக்கெல்லாம் அஷ்டமாதிபதி பாதகாதிபதியுடைய பார்வைகள் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அஸ்ட்ராலஜரோ இல்லை எங்கிட்ட காமிச்சாலும் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் மற்றபடி பார்த்து பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக இந்த வருஷம் எப்போதுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சிறு குறு தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. யாரெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக எல்லா வீடியோஸ்லையும் நான் அதான் சொல்வேன், நான் அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கில்லை வந்து அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாகவும் நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் பாஸ்கிட்ட சேல் பண்ணலாம், உங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் உங்களை சேல் பண்ணலாம். எப்போ நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய பிராண்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் இண்டஸ்ட்ரியில் கிடைக்குங்க. எப்போதுமே வந்து யூனிக்னஸ் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனியாக தெரியணுங்க. தனியாக தெரியணும்னா எப்படி தெரியணும் அப்படின்னா உங்களை நாலேஜால் தான் எல்லாருக்குமே தெரியுமே தவிர வேறு எதாலும் தெரிய முடியாது. அப்போது உங்களுடைய நாலேஜ் வந்து பிஸ்னஸில் உங்களுடைய ஒர்க் பண்ணுற இடத்துல நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அதுதான் உங்களுக்கான ரிசல்ட், அதுதான் உங்களுக்கு வந்து அப்ரேசல். உங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா இயர் டு சிலருக்குலாம் வந்து அப்ரேசல் ஜனவரிட்ட இருக்கும், சிலருக்கு வந்து ஏப்ரலில் வரும், சிலருக்குலாம் ஆகஸ்ட் மாதம் வந்து ஆகஸ்ட் அக்டோபர் வரைக்கும் வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய பாஸ்கிட்டையும் எல்லாருக்கும் வந்து நீங்கள் சேல் பண்ண போகிறீங்களோ அதற்கேற்ற ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடாப்ட் the skill அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல வந்து ப்ரமோஷன்ஸ் ஏற்படுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. வெளிநாட்டிற்கான பயணங்கள் செய்யக்கூடிய வேண்டது, அதாவது அது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு இந்த வந்து கனடா போகணும்னு உட்காந்துருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வந்து யாரெல்லாம் வந்து மிடில் ஈஸ்டில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, டெக்னிக்கலாக இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணி கண்டிப்பாக ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்கெல்லாம் அடாப்ட் the skill, இதுதான் ஒரே டைலாக்குங்க. You have to adapt the industry. இப்போ என்ன வேணுமோ அதை அடாப்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களை வந்து எப்படி நீங்கள் வந்து இன்டர்வியூவில் சேல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கேற்றாற் போல் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மேலும் வந்து உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல தருணங்கள், நல்ல சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சனி உங்கள் வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பத்துக்கான செலவுகள் ஏற்படும். மேலும் வந்து குருவினுடைய பார்வை வந்து உங்களுடைய லாபாதிபதி, அதாவது 11வது வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக பெரியவங்களுக்காகவும் குலதெய்வத்துக்காகவும் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களால் உங்கள் மூத்த சகோதரர்கள், மூத்த சகோதரரால் உங்களுக்கும் இளைய சகோதரத்துக்காக இளைய சகோதரிகளாக ஒரு நல்ல சுப செலவுகள் கண்டிப்பாக செய்வீங்க. குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. எல்லாரும் கெட் டுகெதரில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டுங்க. யாரெல்லாம் வந்து ரிஷபராசியில் இருக்கீங்களோ, யார் பெண்கள்லாம் இருக்கீங்களோ, கல்யாணத்திற்காக வேண்டிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குழந்தையினுடைய பாக்கியம் வேணும்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து IVR மற்றும் வந்து இந்த கருத்தரிப்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈடுபட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து குழந்தைகள் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நல்ல புத்திசாலியான குழந்தைகள் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் வந்து நீங்கள் ஹெல்த் கான்ஷியஸ் கொஞ்சம் கண்டிப்பாக பார்க்கணுங்க. எல்லாரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபிட்னஸ் ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுடைய வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஃபிட்னஸ் பிளானிங் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த ஃபிட்னஸ் பிளானை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அனாட்டமி, நம்மளுடைய உடம்பை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படி நான் அதெல்லாம் வேணும் தேவையில்ல முடியாது அப்படின்னா சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. You should understand your anatomy. உங்களுடைய உடலினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அதாவது இம்மிடியட்டாக ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் இம்மிடியட்டாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அதற்கேற்றாற் போல் நீங்கள் வந்து மெடிக்கேஷன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குடைய நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். உங்களுடைய தந்தைக்கும் மற்றும் தாயாருக்கும் வந்து உடல்நிலை சற்று பாதிப்பு ஏற்படும். ஆனால் வந்து ரிகவர் ஆகிடுவாங்க, நல்லா இருப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். உங்கள் தாத்தா பாட்டி இவங்களுக்கெல்லாம் வந்து உடல்நிலை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி ப்ரிகாஷனரியாக இருந்துக்கோங்க. மற்றபடி குழந்தைங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு படிப்புக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. அதற்கேற்ற மாதிரி என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன ப்ரோக்ராம் இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் ப்ரோக்ராமை வந்து சர்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்களுடைய வளர்ச்சியும் நம்மளுடைய வளர்ச்சியாக அமைய போகுதுங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் வந்து ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கான ஒரு நேரமும் அமையப்போகுது. அங்கேயே அவங்க வேலையிலையும் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையப்போகுதுங்க. நல்லது. 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இந்த வருஷ பலத்தினுடைய ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்தால் நான் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து சந்திக்கவும். நன்றி, வணக்கம்.